ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. சினிமாவில் நடக்கக்கூடிய டே டு டே அப்டேட்ஸ் தான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லுக்கில் பார்த்துட்டு இருக்கிறோம். 2D entertainment மற்றும் STONE BENCH அவங்களுடைய தயாரிப்பில், கார்த்திக் சுப்புராஜுடைய டைரக்ஷனில், சந்தோஷ் நாராயணனுடைய இசையில், சூர்யா அவர்களுடைய நடிப்பில் வெளிவரத்துக்காக காத்துட்ருக்கக்கூடிய திரைப்படம் தான் ரெட்ரோ. அண்ட் படம் வந்து May 1 வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழுவினர் சொன்னது மட்டும் இல்லாமல் இப்போ படத்தினுடைய டீசர் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அது சூர்யா ஃபேன்ஸ் எல்லாத்தையும் சோஷியல் மீடியாவில் செம்ம வைரல் அண்ட் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏஐ பற்றி படிக்கிறதுக்காக உலக நாயகன் கமல்ஹாசன் வந்து யூஎஸ் போயிருந்தார். அண்ட் அவர் வந்து இப்போ இந்தியா வந்ததுக்கு அப்புறமா ஸ்ருதிஹாசன் அவங்க அப்பாவோட எடுத்துட்ட ஃபோட்டோஸை I missed you அப்படின்ற மாதிரியான கேப்ஷனோட ஷேர் பண்ணியிருக்காங்க இன்ஸ்டாகிராமில். இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக. உத்ரா ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் கதிரவன் அவங்க நடித்து டைரக்ட் பண்ணியிருக்கக்கூடிய திரைப்படம் தான் கண்ணீரா. அண்ட் இந்த திரைப்படத்துக்கு ஹரிமாறன் அவர்கள் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காங்க. படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் கதிரவன் அவங்களோட சேர்ந்து சாந்தினி கவுரும் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இப்போ இந்த படத்துல இருந்து கண்ணுக்குள்ள சிரிக்கிறான்ற பாடல் வந்து ரிலீஸ் பண்ணி அது இப்போ சோஷியல் மீடியாவில் எல்லாராலையும் பயங்கரமாக ஈர்க்கப்பட்டுள்ளது. வாமிகாமி அவங்களுடைய லேட்டஸ்ட் படத்தினுடைய ப்ரொமோஷனில் கலந்துக்கிறதுக்காக அவங்க ஒர்க் பண்ண அந்த ஸ்டில்ஸ் எல்லாத்தையும் வந்து இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். வேல்ஸ் ஃபில்ம் இன்டர்நேஷ்னல் மற்றும் வாமிந்தி அவங்களுடைய தயாரிப்பில், பா விஜயுடைய டைரக்ஷனில், யுவன் சங்கர் ராஜாவுடைய இசையில், ஜீவா மற்றும் அர்ஜுன் அவங்களுடைய நடிப்பில் வெளிவரத்துக்காக காத்துட்ருக்கக்கூடிய திரைப்படம் தான் அகத்தியா. அண்ட் திரைப்படம் வந்து February 28 வந்து தியேட்டரில் ரிலீஸ் ஆக போகிற இந்த நேரத்தில் படம் வந்து இப்போ ஆந்திரா மற்றும் கேரளா அங்கேயும் வந்து ரிலீஸ் ஆகுது. அதனுடைய தியேட்டர் ரைட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா PVR INOX வந்துட்டு கைப்பற்றியிருக்காங்க. அதை வந்து ஒரு போஸ்டர் மூலிமா படக்குழுவினர் தெரிவிச்சிருக்காங்க. ஸ்ரீலீலா கிரீன் கலர் டாப்பில் ரீசெண்டாக அவங்க எடுத்த செல்ஃபீஸை இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு எக்கச்சக்கமான லைக்ஸும் குவிஞ்சிட்டு இருக்குது.
AGS என்டர்டெயின்மெண்டுடைய தயாரிப்பில் அஸ்வந்த் மாரிமுத்துடைய டைரக்ஷனில் பிரதீப் ரங்கநாதனுடைய நடிப்பில் February 21 ரிலீஸ்க்காக காத்துட்ருக்கக்கூடிய திரைப்படம் தான் டிராகன். அண்ட் இந்த திரைப்படத்துக்கு லியோ ஜேம்ஸ் அவர்கள் இசையமைச்சிருக்கிறாங்க. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ட்ரைலர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க இன்னைக்கு. அது இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டுருக்குது. ஜான்வி கபூர் ரீசெண்டாக நடந்த ஒரு ஈவெண்ட்டில் கலந்துக்கும் போது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வரோவ்ஸ்கி ஸ்டோன்ஸ் அண்ட் ப்ளீட்ஸ் வச்சிருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸில் அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸை அவங்க இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேகல் பீகாக் அவங்க தான் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு அப்படியே ஒரு மொமைட் மாதிரி இருக்கிறாங்க. அண்ட் ஃபர்ஸ்ட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வின்டேஜ்க்கான இத்தாலியன் ஸ்டைலும் அதே சமயத்தில் இந்தியன் ஸ்டைலும் கலந்த மாதிரியான ஒரு ட்ரெஸ்ஸில் பார்க்குறதுக்கு ஆக்சுவல் மொமைடாகவே தெரியுறாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். ரச்சிதா மகாலட்சுமி அப்புறம் சாக்ஷி அகர்வால் அவங்களுடைய நடிப்பில் February 14 ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் ஃபயர். அண்ட் இந்த திரைப்படத்தை JSK அவங்க டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. அண்ட் படத்துக்கு DK இசையமைச்சிருக்கிறாங்க. படத்தை வந்து JSK film corporation தயாரிச்சிருக்கிறாங்க. அண்ட் படத்தினுடைய February 14 release ஆக போகுதுன்றதுக்கு ஏற்ற மாதிரி டெய்லி ஒரு ஒரு அப்டேட் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அப்படிதான் படத்தினுடைய ஒரு புதிய போஸ்டரை படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் செம ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்குது. ஸ்ரீநிதி ஷெட்டி கேஷுவலாக அவங்களுடைய வித்தவுட் மேக்கப்பில் எடுத்த ஃபோட்டோஸை இப்போ அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக. அசோக் செல்வன் தொடர்ந்து பல ஹிட் படங்களை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. அதே போல் அவர் செலக்ட் பண்ணி நடக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்கிரிப்டும் ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக யோசிச்சு செலக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவருடைய ப்ரொடக்ஷன் கம்பெனியான ஹாப்பி ஹை பிக்சர்ஸ்னுடைய தயாரிப்பில் இப்போ அவருடைய 23வது திரைப்படத்துக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு. அண்ட் இந்த படத்தில் இவரோட சேர்ந்து பிரீத்தி முகுந்தனும் வந்து நடிக்கிறாங்க முக்கியமான கதாபாத்திரத்தில். ஸோ இப்போதைக்கு படத்துக்கான டைட்டில் வந்து AS23 சொல்லி வச்சிருக்கிறாங்க. அண்ட் படத்தினுடைய மற்ற காஸ்ட் அண்ட் க்ரூ பற்றின அப்டேட் இன்னும் கூடிய சீக்கிரத்தில் சொல்லுவோன்னு சொல்லியிருக்கிறாங்க. அஞ்சலி இப்போ ரீசெண்டாக ஷேடோ ஃபோட்டோஷூட் வந்து எடுத்திருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம்.
லைகா ப்ரொடக்ஷன் மற்றும் ஆஷிர்வாத் சினிமாஸ்னுடைய தயாரிப்பில் mohanlal உடைய நடிப்பில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் லூசிஃபர் 2 எம்புரான். அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சுக்கிட்டு இந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணுறாரு பிருத்விராஜ் சுகுமாரன். அண்ட் இந்த படத்தினுடைய ரிலீஸ் டேட் ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க March 27. And இப்போ இந்த படத்தினுடைய புதிய போஸ்டர் படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. அது mohanlal ஃபேன்ஸால் சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டுருக்குது. சமந்தா ரீசெண்டாக எடுத்த ஃபோட்டோவை பிளாக் அண்ட் ஒயிட்டில் அவங்க கிரேப் ஷர்ட்டோட மேட்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். ரோமியோ பிக்சர்ஸ்னுடைய தயாரிப்பில் கவினுடைய நடிப்பில் அடுத்ததாக உருவாகக்கூடிய படத்தினுடைய புதிய அப்டேட் தான் வெளிவந்திருக்குது. அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய டைட்டில் வந்து இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. டான்ஸ் கொரியோகிராஃபர் சதீஷ் கிருஷ்ணா தான் இந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணுறாங்க. அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் ஆஸ் டைரக்டராக அவர் வந்து இன்ட்ரோ ஆகுறாரு, டெபியூ ஆகுறாரு. படத்தினுடைய டைட்டிலும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ இந்த போஸ்ட் வந்து கவின் ஃபேன்ஸால் ட்ரெண்ட் செய்யப்பட்டிருக்கு சோஷியல் மீடியாவில். ஆண்ட்ரியா ரேப் ஆன் ட்ரெஸ்ஸில் அவங்க வந்து இப்போ வெளிநாட்டில் இருக்கிறாங்க. அங்கே அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். சிக்னேச்சர் ப்ரொடக்ஷன் மற்றும் GS சினிமாஸ்னுடைய தயாரிப்பில் பிரிட்டோ ஜேபி அவங்களுடைய டைரக்ஷனில் பாரதி ராஜா, ரியோ ராஜ், சாண்டி, நட்டி மற்றும் பலருடைய நடிப்பில் உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்ருக்கக்கூடிய திரைப்படம் தான் நிறம் மாறும் உலகில். அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய ஒவ்வொருத்தருடைய கேரக்டர் போஸ்டர் வந்து படக்குழுவினர் இப்போ புதுசாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா சாண்டியோடைய கேரக்டரும் அண்ட் அவருடைய ஃபோட்டோவை போட்டு ரிலீஸ் பண்ணியிருக்கிறது செம ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்குது. ஹன்சிகா இப்போ ட்ராவல் பண்ணும்போது ஃப்ளைட்டில் அவங்க எடுத்த ஃபோட்டோஸை வந்து வித் அவங்களோட நியூ ஹேர் ஸ்டைலோடு எடுத்திருக்கிறாங்க. அண்ட் பார்க்கறதுக்கு பழைய ஹன்சிகாவை பார்க்குற மாதிரியே இருக்குது அவங்களுடைய ஃப்ரிஞ்சஸ் ஹேர் ஸ்டைலில். அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக.
யூடியூப்ல ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய கோபி சுதாகர் அவங்களுடைய புது ப்ரொடக்ஷன் கம்பெனி வந்து ஆரம்பிச்சிருந்தாங்க, பரிதாபங்கள் ப்ரொடக்ஷன் சொல்லிட்டு. அது மூலயமா படத்தை வந்து டைரக்ட் பண்ணுறதுக்காகவும் அவங்க வந்து க்ரௌட் ஃபண்டிங்கும் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஒரு வழியாக இப்போ படத்தினுடைய டைட்டில் வந்து ரிவீல் பண்ண போகிறாங்க. ஸோ டைட்டில் வந்து நாளைக்கு February 11 வந்து ரிலீஸ் பண்ண போகிறதா சொல்லி இன்னைக்கு ஒரு போஸ்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. அண்ட் இந்த படத்தினுடைய டைட்டில் என்னவா இருக்கும், படம் என்ன மாதிரியா இருக்கும், யாரெல்லாம் நடிக்கிறாங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக அவருடைய ஃபேன்ஸும் சோஷியல் மீடியாவில் செமையாக இது எல்லாத்துக்கும் கமெண்ட்ஸ் அண்ட் செமையாக வைரல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க இந்த போஸ்டரை. இனி இதே போல் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்ருக்கு. அது வரைக்கும் நீங்கள் உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு vplay X தளத்தையும் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Take care and bye.